ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ராமானுஜர் நூற்றந்தாதி 76ஆம் பாசுரம். இப்படி சொல்ல கேட்ட எம்பெருமானார் மிகவும் உகந்தருளி இவர்க்கு எதை செய்வோம் என்று எழுந்தருளி இருக்கிறபடியைக் கண்டு தம்முடைய ஆசையை உறுதியாகச் சொல்லி வெளியிடுகிறார். நின்றவன் கீர்த்தியும் நீழ்புனலும் நிறை வேங்கட பொன் குன்றமும் வைகுந்த நாடும் குலவிய பாற்கடலும் உன் தனக்கு எத்தனை இன்பம் தரும் உன் இணை மலர்த்தாள் என் தனக்கும் அது ராமானுஜ இவை ஈந்தருளே. ஆட்கொண்டுள்ள திருவேங்கட திருமலையும் திருநாடும் திருப்பாற்கடலும் நமக்கு எப்படி மகிழ்வு தருமோ அதே போல் மகிழ்வு தரும் ராமானுஜனின் திருவடிகளின் அருள். ஒரு படிப்பட்டு நின்ற அழகிய கீர்த்தியும் ஒழுகிக் கொண்டிருக்கும் நீண்ட நீர்நிலைகளும் நிறைந்திருப்பதான திருவேங்கடம் என்னும் திருநாமத்தை உடைய விரும்பத்தக்க திருமலையும் ஸ்ரீவைகுண்டம் என்கிற திருநாடும் அடியார்களை ரட்சிப்பதற்காக வந்து சயனித்திருக்கும் திருப்பாற்கடல் என்று பேரறிஞர்கள் கொண்டாடும் இடமும் தேவரீருக்கு எவ்வளவு ஆனந்தத்தை விளைக்கும். அதுபோலே தேவரீருடைய சேர்த்தி அழகை உடைத்தாய் இனிமையாய் இருக்கும் திருவடிகள் எனக்கும் அவ்வளவு ஆனந்தத்தை விளைக்கும். ஆன பின்பு உடையவரான தேவரீர் இத்திருவடிகளை எனக்கு தந்தருள வேண்டும்.